ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே தாங்க கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அது சஸ்பென்ஸ் தாங்க. நீங்கள் நான் வீடியோவில் காட்டும் போது பாருங்கள் எங்கே நம்ம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கிளம்பிட்டு கரூர் தாங்க வந்திருக்கோம். அத்தையும் சரி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அத்தையை கூட்டிகிட்டு ஒரு பக்கம் தாங்க நம்ம போகிறோம். எங்கேன்னு பார்த்தா கரூர் ரவுண்டானத்துக்கிட்ட நம்ம வந்து நின்றுட்டுருக்கோங்க. அவங்க வந்து அத்தையை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் தம்பியும் தாங்க நின்றுட்டு இருந்தேன். தம்பி இருந்துட்டு அம்மா நான் ஆக்ஷன் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பாடா புஷ்பாடா அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அங்கே பாருங்களேன் எப்படி செஞ்சிட்ருக்கான்னு சொல்லிட்டு அவன் புஷ்பாடா புஷ்பா மாதிரி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரூர் தலப்பாக்கட்டி தாங்க. இங்கே வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சூப்பராக இருக்குங்க. நிறையா ஊரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரூரில் வந்து இங்கே தாங்க இருக்குது. ரெண்டு பக்கம் இருக்குங்க. இது வந்து ரவுண்டானத்துக்கிட்டங்க. வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். உள்ளார வந்ததுக்கப்புறம் உக்காந்தாச்சுங்க. எல்லாம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் வந்து வெஜ்ஜு தாங்க சாப்பிடுவோம். அதனால சரி வெஜ்ஜே ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜு தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி, பன்னீர் பிரியாணி, அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து சிக்கன் லாலிபப் தாங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஜூம் பண்ணி காட்டும் போது பாருங்கள் நல்லாயிருக்கும். அந்த ஹோட்டலே சும்மா சூப்பராக இருக்குங்க. உள்ளார அப்படியே ஜிலு ஜிலுன்னு ஏசி வேறு, என்னால் உட்காரவே முடியல ஏசியில். இங்கே பாருங்களேன், காளான் பிரியாணி, தயிர் வெங்காயம், ஒரு மினரல் வாட்டர் வேறு வச்சுருந்தாங்க. அதை வேற நான் ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி குடித்தா கடைசியில் அதுவும் காசாக போயிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஐயோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பில் பே பண்ணிட்டு தாங்க நம்ம கிளம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.